இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். மிதுன ராசியில மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில அடங்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை துல்லியமாக அலசி ஆராய்ந்து எடை போட்டு ஒரு நீதியை வழங்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாருடைய துணையுமே இல்லாமல் தனியாக வாழ்ந்து முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை போராடி வெல்லக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். யாருக்கிட்டையும் போய் உதவி கேட்கறது உங்களுக்கு அதிகமாக பிடிக்காது. எந்த வேலையாக இருந்தாலும் தன்னால் சரி செய்ய முடியும், தன்னால் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை துணிவு அதிகம் உள்ள ஒரு ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலானவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் நல்ல ஒரு உயரமான உடல் அமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஒல்லியான தேகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பம்பரம் போல சுழன்று வேலை செய்கிற மாதிரி ஒரு வேலையை தான் பெரும்பாலும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத ஒரு விஷயம். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பு படைத்தவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். நெருங்கிய நண்பர்கிட்ட மட்டும் அனைத்தையும் பகிர்ந்து கொள்வாங்க. பழகுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான். ஆனால் பழகிட்டாங்க அப்படின்னா நம்பினவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அபாரமான ஞாபக சக்தி படைத்தவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால ஞாபக சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ தான் புரட்டாசி மாதம் பிறந்த மாதிரி இருக்குது, அது நிறைவடைந்து ஐப்பசி மாதமே பிறந்துருச்சு. இந்த மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நீச்சபட்ச ராஜயோகம் பெற போகிற ராசியில் நம்மளுடைய மிதுன ராசியும் ஒன்று. அதனால் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது குரு பகவானால். நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா குரு பகவான் கடக வீட்டுக்கு உச்சமாக இருக்கிறார். அதனால சூரியனும் துலா ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஐப்பசி மாதம். சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச வீட்டுக்கு செல்ல இருக்கிறார். சுக்கிரன் வரும் அக்டோபர் பதினாறாம் தேதி நீச்சத்தன்மை பெற்று தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியில ஆட்சி பலம் பெற்று அமரப்போறார். இதனால மிகப்பெரிய யோக பலன் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் சு சுக்கிரன் சேர்க்கை நடைபெறதுனால சுக்கிர ஆதித்ய யோகம், மகாராஜ யோகம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இதனால மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட புதன் ஏழாம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வரப்போறார். செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கு விருச்சிகத்தில் வரும்போது நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், ஏன்னா நல்ல ஒரு சுப பார்வையால் பார்க்க இருக்கிறார். அதனால் நல்ல ஒரு வருமானத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மிதுனராசி அன்பர்களுடைய அதிபதி புதன், அவர் நான்காம் அதிபதியாக வர்றதுனால நான்கு ஐந்தாம் வீட்டுக்கு பின்னர் விருச்சிக வீட்டிற்கும் வர இருக்கிறார். விருச்சிக வீட்டிற்கு வந்தாலும் கூட ராசி அதிபதி மறைவதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஆனால் மனதில் ஒரு சில கவலைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். ஏன்னா ராசி அதிபதியே லக்னாதிபதியாக மறைவதனால எதையுமே முன்னின்று முன் யோசனையோடு திட்டமிட்டு செயல்படணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் ரொம்ப பொறுமையாக யோசித்து திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. ஏழாம் தேதிக்கு பிறகு புதன் விருச்சிகத்தில் வந்தாலும் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு நபராக இந்த மிதுன ராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் தெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணி முன்னுக்கு வரக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கெட்ட எண்ணத்தோடு உங்ககிட்ட யாரெல்லாம் நெருங்கி பழகுறாங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்ட அமைப்புகள் உங்களை கெட்ட விஷயத்துக்கு அழைத்துக்கிட்டு போகும். அதனால் கவனமாக செயல்படணும். தேவையில்லாத கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமைந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். சூரியன் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி, தற்போது நீச்சத்தில் இருக்கிறார். இருப்பினும் பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்குள்ள சுக்கிரன் வர இருக்கிறார். சுக்கிரன் சூரியனுடைய தொடர்பு இருக்கும்போது நீச்சபட்ச ராஜயோகம் ஏற்பட போகுது. அதுக்கப்புறம் உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய தேவைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது.
குறிப்பாக இந்த அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. அதற்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சூரியன் நீச்சமாக இருந்தாலும் சகோதரர் விஷயத்தில், அப்பா வழி உறவுகள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் நீச்சமாக இருக்கிறார். அதனால் இவங்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள், சகோதரரால் அல்லது அப்பா வழி உறவுகளால் ஏதாவது ஒரு இடர்பாடு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். சுக்கிரன் ஐந்து மற்றும் பனிரெண்டுக்கு அதிபதி. அதனால் தெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குது. குறிப்பாக பதினாறாம் தேதிக்கு பிறகு குடும்ப தேவை அனைத்தையுமே பூர்த்தியாகுவீங்க. நீண்ட நாள் ஆசைப்பட்ட பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால, அவருடைய பார்வை புதனுடைய ராசியில் வர்றதுனால நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். குருவோடைய பார்வை புதன் மீது படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சூரியன் நீச்சமாக இருந்தாலும் உடன்பிறப்புகிட்ட பேசும்போது தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். உழைப்புக்கான பலன் போதுமான அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்காது. அதனால் சின்ன சின்ன போராட்டங்கள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படணும். யாராவது உதவி அப்படின்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு ஓடி போய் உதவி செய்வீங்க. ஆனால் அதற்கான பலன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். போதுமான பாராட்டோ பலனோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் கவனமாக செயல்படுறது நல்லது. அதற்கு மேலே சுக்கிரன் வரும்போது நல்ல ஒரு யோகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பனிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் இருப்பதனால வெளிநாடு வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமா நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெறலாம். குழந்தைகள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிதுனத்துக்கு இந்த ஐப்பசி மாதம் நல்ல ஒரு வெற்றி மாதமாக அமையும். அதுவும் எப்போ? அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு பிறகு சினிமா கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். செவ்வாய் ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக வரும்போது ஐந்தில் இருக்கிறார். அதனால் செவ்வாய் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆட்சி பலத்தோடு அமர இருக்கிறார். புதனோடு செவ்வாய் இணையும் போது குருவோடைய பார்வையும் அங்கே வருது. அதனால் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை எல்லாமே சரியாகும். அதெல்லாம் கட்டிட்டு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த மிதுன ராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். யோகமான மாதமாக இந்த மாத இறுதி உங்களுக்கு அமையும். ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் போராடி வெல்லக்கூடிய அமைப்பு தான். ஆனால் மாத இறுதியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு யோகமான பலன் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கிற மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது.
வேலையில் இடமாற்றம் வேணும், பதவி உயர்வு வேணும், அல்லது வீடு மாற்றம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் அமையும். நல்ல லாபம் கிடைக்கும், வருமானம் சிறப்பாக இருக்குது, சொத்து சேர்க்கை உண்டாகும். இந்த மாதம் முழுவதுமே ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை அப்பப்போ வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடை செய்யுங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோட கூட ஞாயிற்றுக்கிழமையில விநாயகருக்கு கோதுமை மாவால் விளக்கு போட்டு வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த மிதுனராசி அன்பர்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.